நம்ம இன்றைக்கி முட்டை வந்து உடச்சி ஊற்றின குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 2-3 பட்டை போட்டுக்கோங்க, ஒரு நட்சத்திர சோம்பு போட்டுக்கோங்க, ஒரு கல்பாசி, 2 ஏலக்காய். இதை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு. அவ்வளோதான். இதை வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துக்குவோம். இது கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு மட்டும் வறுத்துக்குவோம். இதோட கொஞ்சம் முந்திரி பருப்பு, உங்களுக்கு வந்து கசகசா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த முந்திரி பருப்பு வந்து குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வர்றதுக்காக நீங்கள் வந்து எத்தனை முட்டை, நான் இப்போ வந்து ஒரு 3 முட்டை போட போகிறேன். அதுக்குள்ள அளவு தான் நான் இதை போட்டிருக்கேன். இதுக்கு வாசனை வர முடியும்ட்டு நல்லா செவக்கமாக கொஞ்சம் வறுத்துக்குருவோம். நல்லா வாசனை வந்துருச்சு பாருங்கள், வாசனை வந்துருச்சு, போதும். இதை வந்து மிக்சியில் ஒரு பவுடர். இதோட ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் வதக்கிக்கிடுவோம். அது லேஸ் ஆயில் போட்டால் போதும். லேசாக கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த வறுத்தது இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளியும் போட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம உடைச்சி ஊற்றி செய்யக்கூடிய முட்டை குழம்பு. அதுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். இது உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெய் இது பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கரண்டி சோம்பு, சோம்பு நல்லா வெடிச்சிடணும். வெங்காயம், பச்சை மிளகாய், அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்குவோம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம்.
இந்த இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். இந்த மசாலா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது முட்டை விரும்பி சாப்பிட்றவங்க இந்த இது வந்து நல்லா செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் எல்லாம் சேர்ந்து. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா இதாகிருக்கு பாருங்கள். இந்த இதில் இது கொஞ்சம் நல்லா கொதிக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு எவ்வளவு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதும். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா எண்ணெய் குட்டி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா அடியில் பிடிக்காமல் இருக்கிற அளவுக்கு நல்லா பிடிச்சிருச்சான்னு பார்த்துக்கோங்க. பிடிக்காமல் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதில் கொஞ்சம் நம்ம இது போட போகிறோம், முட்டையை உடச்சி இதில் ஊற்ற போகிறோம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து முட்டையை இப்படி மெதுவாக ஊற்றுங்க, உடஞ்சிடாமல் மெதுவாக ஊற்றிக்கிறலாம். இதே மாதிரி ஒவ்வொரு முட்டையும் நம்ம வந்து தனித்தனியாக இதே மாதிரி ஊற்றணும். மெதுவாக ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரே இதையாக ஊற்றுனீங்கன்னா அப்படி ரொம்ப இப்படி இதாயிரும். லேசாக நம்ம இப்படி தள்ளி ஊற்றிட்டு கூட நம்ம ஊற்றலாம். மெதுவாக அந்த மஞ்சள் கரு வந்து உடஞ்சிராமல் அப்படியே ஊற்றி விட்டுருவோம். நல்லா கொதிக்கணும். சிம்மில் வச்சுக்கிறணும், பிடிக்காமல் பார்த்துக்கிறணும் குழம்பு.
நான் இன்னும் ஒரு முட்டையை ஊற்றுறேன். உடஞ்சிடாமல் நல்லா மெதுவாக ஊற்றுனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. முட்டையெல்லாம் தனித்தனியாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கீழே வந்து பிடிச்சிடாம மட்டும் பார்த்துக்கங்க. பார்த்தீங்களா, அழகாக வந்துருச்சு. ஒன்று ஒன்று தனித்தனியாக ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு முட்டையை எடுத்து வைக்கிற மாதிரி நீட்டாக அழகாக வந்துருச்சு. அவ்வளோதான். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து வெரைட்டி ரைஸ் அவ்வளோத்துக்குமே எந்த வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் ரொம்ப நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை ஆஃப் ஆயிலாக எடுத்து கூட நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். இப்போ செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.